Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி எறா வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். நான் எறா வந்து ஒரு அரை கிலோ எடுத்து கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி ஒரு டீஸ்பூன், பூண்டு ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா கொஞ்சம், பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணது ஒரு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். ஒரு பேன் வச்சாச்சுங்க. வச்சுட்டு ஒரு மூணு டீஸ்பூன் போல் ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்தது இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா ஓரளவுக்கு வதங்கி வர ஸ்டேஜில் நம்ம எடுத்திருக்கேன். நான் ஒரே ஒரு தக்காளி தாங்க எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிறது ஒரு அரை கிலோ வரும் எறா. அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு தக்காளி, ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். எப்போ நம்ம ஒரே மாதிரியே செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சோம்னா இது தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நல்லா வணக்கியாச்சு பாருங்கள். வணக்கிட்டு இப்போ இஞ்சும் அந்த பூண்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டையும் இப்போ நம்ம போட்டு இப்போ அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மிளகா பொடி, இது எல்லாத்தையுமே இதில் நல்லா சேர்த்து விட்டு இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். மசாலாலாம் நம்ம சேர்த்து அந்த வெங்காயத்தோடு நல்லா வதங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கேன் அந்த கரம் மசாலாவும் சிக்கன் மசாலாவும் போட்டுக்கிறேன். மட்டன் மசாலாவாக இருந்தாலும் ஓகேங்க, நம்ம இஷ்டம்தான். இப்போ நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. ஊ விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக ஒரே ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா அந்த மசாலா கொதித்து வர வரைக்கும் நல்லா இலக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா இலக்குனதும் இப்போ நான் எடுத்திருக்க அந்த எறாவை போட்டுக்கலாங்க. போட்டு இப்போ நல்லா சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா வதக்கிக்கலாம். அந்த மசாலாவோட அந்த எறா வந்து மிக்சிங் ஆகிற மாதிரி வணக்கி விட்டுக்கலாம். வணக்கிட்டு இப்போ நம்ம எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் போல் ஊற்றிருக்கேன். ரெண்டுலேருந்து ஒரு மூணு டம்ளர் ஊற்றிருக்கேன் தண்ணி. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, இல்லை இதே மாதிரியே இருந்தாலும் ஒரு டம்ளர் ஊற்றி நம்ம வற்ற வைக்கிற மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே மீனோட டேஸ்ட்டே இருக்காது, சிக்கன் மாதிரி இருக்கும், சிக்கன் கிரேவி மாதிரி இருக்குங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு ஒரு மூணு டம்ளர் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை நல்லா மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா தேவையான அளவு உப்பு, இப்போ காரம் உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ சூப்பராக நம்மளுக்கு எறா ரெடி ஆயிடுச்சு.
நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். வெந்து நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த டை இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி நான் போட்டுக்கிறேங்க, பெப்பர் பொடி. இப்போ போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, அருமையான எறா வச்சு சூப்பர் டிஷ் இப்போ நான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணியாச்சுங்க. கொஞ்சமாக மேலே வந்து மல்லித்தழை தூவி விட்டாச்சு. அவ்வளோதாங்க. இனி இறக்கி வச்சு நம்ம சர்வ் பண்ணிக்க வேண்டியதான். உங்களுக்கும் நான் போட்டிருக்கிறதுல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பாய்.